NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Jailer2 திரைப்படத்தை ப்ரொமோஷன் வீடியோ. ரஜினிகாந்த் நெல்சன் மீண்டும் இணையும் Jailer2 அசத்தும் ப்ரொமோஷன் வீடியோ வெளியானது. ரஜினிகாந்த் நெல்சன் மீண்டும் இணையும் Jailer2 அசத்தும் ப்ரொமோஷன் வீடியோ. கூலி படத்துக்கு பிறகு மீண்டும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினி நடிக்கும் Jailer2 படத்தின் ப்ரொமோஷன் வீடியோவை படத்தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஜெயிலர் 2023 ஓய்வு பெற்ற ஜெயிலர் முத்துவேல் பாண்டியனின் வாழ்க்கையை தொடர்ந்து எடுக்கப்பட்டது. அவர் காணாமல் போன தனது மகனை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார். இறுதியில் ஒரு விசித்திரமான சிறை கடத்தல்காரர் வர்மனுடன் பாதைகளை கடக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2023ஆம் ஆண்டு வெளியான அவரது சூப்பர் ஹிட் படத்தின் தொடர்ச்சியாக Jailer2 2இல் டைகர் முத்துவேல் பாண்டியனாக மீண்டும் நடிக்கிறார். வழக்கம்போல் இயக்குனர் நெல்சன், இசையமைப்பாளர் அனிருத் அறிமுகம் செய்யும் அவரது புதிய படங்களுக்கான அறிவிப்பு போன்றே Jailer2 படத்தின் ப்ரொமோஷன் வீடியோ வெளிவந்துள்ளது. இருவரும் பெஞ்சல் புயல் குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த அறைக்குள் நடக்கும் துப்பாக்கி சூடு ஆக்ஷன்களுக்கு பிறகு அறைக்குள் நுழைகிறார் ரஜினி. பின்னர் இருவரையும் பார்த்து சைக்கிள் ஏதோ கேட்டுவிட்டு வெளியே செல்ல அந்த இடத்தில் ரஜினி வீசிவிட்டு செல்லும் கையெறி குண்டால் புகை மண்டலமாகிறது அந்த அறை. அதன் பின் சுவரை உடைத்துக் கொண்டு துப்பாக்கி ஏந்தியபடி வருபவர்களை ரஜினிக்கே உரிய ஸ்டைலில் டீல் செய்து வழி அனுப்பும் வகையில் அந்த ப்ரொமோஷன் வீடியோ காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ஜெயிலர் 1 படத்தைப் போலவே இரண்டாம் பாகத்திலும் ஆக்ஷன் காட்சிகள் அனல் பறக்கும் என்பது உறுதியாகிறது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் இந்த ப்ரொமோஷன் வீடியோ வெளியாக உள்ளது. நெல்சன் இயக்கத்தில் ரஜினி, சிவராஜ்குமார், மோகன்லால், ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம் ஜெயிலர். இப்படத்துக்கு மாபெரும் வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகத்துக்கான கதையினை உருவாக்கி வந்தார் நெல்சன். தற்போது அதன் பணிகள் முடிவடைந்து மார்ச் மாதத்தில் இருந்து படப்பிடிப்பு செல்லலாம் என முடிவெடுத்துள்ளார்கள். தமிழ்நாடு, கேரளா, ஹைதராபாத், மும்பை உள்ளிட்ட பல மாநிலங்களில் இந்த படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. முதல் பாகத்தில் பணிபுரிந்த தொழில்நுட்ப கலைஞர்களை இதிலும் பணிபுரிவார்கள். Jailer2 படத்தில் ரஜினியுடன் நடிக்கும் மற்ற நடிகர்கள் மற்றும் குழுவினர் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள். Jailer2 பற்றிய கூடுதல் விவரங்கள் காத்திருக்கும் அதே வேளையில் ரஜினிகாந்த் அடுத்ததாக லோகேஷ் கனகராஜின் கூலி படத்தில் நடிக்கிறார். இது இந்த ஆண்டு இறுதியில் வெளியிடப்பட உள்ளது. ஆக்ஷன் த்ரில்லர் படத்தில் நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் ஷாகிர், சத்யராஜ் மற்றும் ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். ஜெயிலர் வீடியோ ப்ரோமோ செம்ம மிரட்டலாக இருந்தது. 2025 சூப்பர் ஸ்டார் ரஜினியின் சூப்பர் ஹிட் பட வரிசையில் இப்படம் நிச்சயம் இடம் பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.